வணக்கம். நான் பானுமதி காளிதாஸ், செங்கல்பட்டுலேருந்து பேசுகிறேன். இந்த ALP அட்சய லக்னம் பற்றி இது படித்ததுக்கு ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன். நான் என்னோடய வாழ்க்கையில் வந்து பாரம்பரியம் நான் படிச்சிருக்கேன். இருந்தாலும் கூட பாரம்பரியத்தில் எடுக்க முடியாத பலன்களை வந்து ALPயில் நாங்கள் இவ்வளோ சீக்கிரம் எடுப்போம்னு நினச்சி பார்க்கல. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த கிளாஸ்க்கு வந்தது. அதே மாதிரி என்னோட உண்மையான என்னோட பர்சனல் நிகழ்வில் வந்து நிறையா வந்து அக்யூரேட்டாக இருந்தது. இதை வந்து 2 வருடத்துக்கு முன்னாடி படிச்சிருந்தா எனக்கு அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்குமா நடந்திருக்காதாங்கிறத நானே அனலைஸ் பண்ணியிருப்பேன். பட் ஆனால் எனக்கு கிடைக்கல. இப்போ வந்து கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி அந்த ALP லக்ன பத்திரிக்கை பத்ததி வந்து அட்சய லக்ன பத்ததி படிக்கிற எல்லா மாணவர்களும் வந்து இதில் வந்து வயது வித்தியாசமே கிடையாது. சின்ன குழந்தைக்கு கூட 10 வயசு நடக்கிற குழந்தைகளுக்கு கூட இதை கற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஐயா வந்து வழிவகுத்துருக்காங்க. அது பார்த்திங்கன்னா என்னோட சக மாணவர்கள்லாம் பார்த்திங்கன்னா 70 வயசு, 75 வயசு அந்த மாதிரிலாம் நிறையா வந்திருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு நட்சத்திரம்னா என்னன்னு கூட தெரியாது, நட்சத்திரத்தோட பேர் கூட தெரியாது. ஆனால் அவங்க வந்து பட் வந்து அவங்க வந்து சூப்பராக வந்து சொல்கிறாங்க. எனக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நம்ம கூட படிச்சிருக்கோம், இவங்களாம் படிக்காதவங்க கூட நல்லா ஈஸியாக புரிஞ்சுக்கிறாங்கன்னு அந்தளவுக்கு எளிமைப்படுத்தி வச்சுருக்காங்க. அந்த ALPயை தொடர்ந்து வந்து படித்து நல்லா அடுத்தவங்களுக்கும் சொல்லி நம்மளும் பயன்பெறணுங்கிறது என்னோடய வேண்டுகோள். அனைவரும் ALP படிங்க. வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஐயா. அதே மாதிரி உணர்த்துவதும் உணர்வதும், உணர்த்துவதும் உணர்வதுங்கிறது என்னோடய வாழ்க்கையில் நடந்தது. அதுவும் எல்லாரும் வந்து கேட்டு அறிந்து இந்த வகுப்பை வந்து தொடர்ந்து எல்லாரும் படிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். இந்த உலகத்துக்கு கொண்டு போய் அதாவது எப்படின்னா மீடியா மூலியமாக என்ன வேணாலும் செய்யலாம்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து ஆன்லைன் மூலியமாக இந்த ஜூம்லையே இவ்வளோ தூரம் கொண்டு போகிறாங்க. எந்த நாட்டினரும் இதை படிக்கலாம் அப்படிங்கிறத ஐயா கொண்டு வந்திருக்காங்க. கடைசியாக ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். அதுமாதிரி இந்த சாஃப்ட்வேருங்கிற ஒரு விஷயத்தில் வந்து ரொம்ப எளிமைப்படுத்திருக்காரு. ரொம்ப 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 எளிமை. எல்லோரும் வந்து மேக்ஸ் மேத்தமெட்டிக்ஸ் போட்டு தான் நம்ம வந்து அஸ்ட்ராலஜி பார்க்கணுங்கிறதுலாம் கிடையாது. அது சீக்கிரம் பார்த்து நம்மளுக்கு வந்து அப்சர்வ் பண்ணி புரிகிற அளவுக்கு நம்மளுக்கு வந்து கொண்டு வந்து கொடுத்ததுக்கு மிக்க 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 கோடான கோடி நன்றி எங்கள் ஆசான் பொதுவுடைமூர்த்தி ஐயாவுக்கு. எங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற அந்த அனைத்து டீச்சர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா LKG ஸ்டூடெண்ட்டை கைப்பிடிச்சு கூட்டிகிட்டு போகிற மாதிரி ஒரு பொறுமையுடன் எங்களை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அதே மாதிரி பேசிக் கிளாஸ்லேயும் சரி, எங்களோட அட்வான்ஸ் கிளாஸ்லேயும் சரி, இதில் வந்து எல்லளவும் சந்தேகம் கிடையாது. ரொம்ப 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 சூப்பராக கொண்டு போனாங்க. எல்லாருக்கும் வந்து நன்றி சொல்ல நான் இந்த நேரத்தில் கடமைப்பட்டிருக்கேன். மிக்க நன்றி.